என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நாளில் உன் தாயானவள் உனக்கு ஒரு புகைப்படத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த புகைப்படத்தை கண்டு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ தேடிய ஒரு சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். அதிசக்தி வாய்ந்த நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது என்றால் அதை நீ உனக்கு சாதகமாக மாற்றிவிட அத்தனை முயற்சிகளையும் செய்வாய் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உன் வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நிச்சயமாக அடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் உனக்கான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வரும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விட சிறப்பான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை இதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கக்கூடிய நாட்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் என் குழந்தை இதையெல்லாம் தாண்டி உனக்கென நான் கொடுக்கின்ற சந்தோஷங்களும் இங்கு நிறைவாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையானாலும் இந்த வாழ்க்கையில் வந்த நிலையை யாரும் மறவக்கூடாது. இதை நீ மறந்துவிட்டால் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மனமகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிட வேண்டியதுதான். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நாம் சட்டென்று ஓர் உயர்ந்த நிலைக்கு சென்று விட்டோமானால் கடந்து வந்த பாதையை நீ நிச்சயமாக மறக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை நான் என்றும் உறுதி செய்வேன். இனி வரக்கூடிய சூழ்நிலைகளில் என்றும் உனக்கான நன்மைகளுக்கு நான் உறுதுணையாக நிற்பேன்.
உன் மனது என்ன யோசிக்கிறது என்பதனை உன் தாயானவள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதி செய்யவும் என்றும் நான் உன்னோடு இருந்து அனைத்திற்கும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உனக்கு தருகின்ற நம்பிக்கையின்பால் என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழ வேண்டும். அதற்கு உனக்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு புகைப்படத்தை பார்த்து விட்டால் பேரதிசயம் நடப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நேரமும் இந்த சூழ்நிலை நமக்கு கொடுப்பதையெல்லாம் எண்ணி பெருமகிழ்ச்சி அடைகிறாய் என்றால் சர்வ நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்கள் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு நிலை கண்டும் சட்டென்று வாழ்க்கையில் மனமுடைந்து போய்விடக்கூடாது. எந்த ஒரு நிலை கண்டும் இந்த வாழ்க்கையில் சட்டென்று நாம் எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே விட்டுவிடக்கூடாது. உனக்கான நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலையும் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்தது எல்லாம் நிச்சயமாக கைவசமாக வந்து கிடைக்கும். எதிர்வரக்கூடிய நாட்களில் இவர்களுக்கான வெற்றியும் நிச்சயமாக உறுதி செய்யப்படும். உன்னோடு இருக்கின்ற நேரம் முழுவதுமே இந்த வராகி உனக்கு என்ன செய்ய வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், பிள்ளையின் வாழ்க்கையை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்றுதான் யோசித்து கொண்டிருப்பேன். அப்படி நான் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் என் குழந்தை நீ தேவையில்லாத விஷயங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இடம் கொடுத்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருப்பாயானால் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக நிற்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். வராகியின் அன்பினை கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கென நான் இருக்கிறேன் என்கின்ற உத்திரவாதத்தை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து நீ பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று அறிந்திருக்க வேண்டும். சர்வசாதாரணமாக யாருக்கும் எதுவும் வாழ்க்கையில் நடந்து விடுவது கிடையாதல்லவா?
என் பிள்ளையே, இவர்கள்தான் நம் வாழ்க்கையில் கடைசி வரை வரக்கூடியவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் பாதியிலேயே உன்னை விட்டு செல்வார்கள். ஆனால் சிலரை இவர்கள் நம்மோடு இனி தொடர மாட்டார்கள் என்று நினைத்திருப்போம். ஆனால் அவர்கள் மட்டும்தான் கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உதவிகளோடு உன்னை தேடி வருவார்கள். இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமுமே உண்மை என்றோ பொய் என்றோ உன்னால் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. எந்த விஷயத்தையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஒரு நாளும் உன்னால் எதிலும் உறுதியாக நிற்க முடியாது. நல்லது நடந்தால் சந்தோஷம், இல்லை என்றாலும் பரவாயில்லை என்கின்ற மனநிலையில்தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் வருகிறது என்பதற்காக எப்பொழுதுமே உனக்கென நான் கொடுக்கின்ற உண்மைகளை நீ மறக்கக்கூடாது. துன்பங்கள் வரத்தான் செய்யும், வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு மனநிலை உனக்குள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன் கைகளுக்குள் நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே நீ உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டுதான் வருகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நன்மைகள் இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர வேண்டும் என்று நினைக்கின்ற நீ கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து வரத்தான் செய்யும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ விரும்புகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது போல எதுவுமே நடக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் என்னை நீ அழைத்ததை நான் நிச்சயமாக அறிவேன். அம்மா, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறேன் என்பது எனக்கு தானே தெரியும். எல்லா விஷயங்களையும் உனக்கு தெரிந்து நான் கொடுத்து விடுவதில்லை. பல விஷயங்கள் உனக்கு தெரியாமலேயே உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை, எதுவுமே நமக்கு நன்மையை கொடுக்கவில்லை என்று சொல்லி ஒரு பொழுதும் வருத்தப்படாதே. என் குழந்தையை, நான் இன்று காண்பிக்கின்ற புகைப்படத்தை பார்த்தால் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு நன்மைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் நம்மை எந்த அளவிற்கு தெய்வம் தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
உனக்கான மாற்றங்களை எல்லாம் தேடி வந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். எந்த நிலை கண்டும் என் பிள்ளை நீ வேதனைப்பட மாட்டாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் எப்பொழுதுமே உனக்கு உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும் என்பதனை நினைவில் கொண்டு இதோ அம்மா காண்பிக்கின்ற இந்த புகைப்படத்தை மனதார பார். என்னவாக இருக்குமோ ஏதாக இருக்குமோ என்று யோசிக்காமல் அம்மா நமக்கு ஒரு விஷயத்தை செய்கிறாள் என்றால் அது சர்வ நிச்சயமான உண்மைகளை மட்டும்தான் நடத்தி கொடுப்பாள் என்பதனை புரிந்து கொண்டு அதனை நீ தெளிவாக செய்துவிட்டால் போதும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது. எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கப் போகின்றது. நான் இருந்து நடத்தும் இந்த நேரம் என் பிள்ளையே, அது உன் வாழ்க்கையை நிச்சயமாக வேறோரிடத்திற்கு அழைத்து சென்றுவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இப்பொழுது என்ன நடந்தாலும் நீ உன் மனதில் இருக்கின்ற கலக்கம் எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்லதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு இந்த படத்தை பார். என் குழந்தையை பார்த்து விட்டாயா? இதோ சிவபெருமானையும் நந்தி தேவரையும் காண்கின்றாயல்லவா? சிவபெருமான் நந்தி தேவரின் மீது அமைந்திருக்கின்ற ஒரு புகைப்படத்தை அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த காட்சி காண கிடைக்காத ஒரு காட்சி. என் குழந்தையே, சிவபெருமான் நந்தி தேவரும் எதிரெதிரே அமர்ந்திருப்பதை நீ கண்டிருப்பாய். ஆனால் சிவபெருமான் நந்தி தேவரோடு சேர்ந்து அமர்ந்திருப்பதை காண்பது என்பது சற்று காண கிடைக்காத ஒரு காட்சி அல்லவா? இந்த காட்சி இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக நீ சர்வ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே என் பிள்ளை சட்டென்று மனதிற்குள் நீ கொள்கின்ற ஏக்கங்களை எல்லாம் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே நமக்கு தெய்வத்தின் அருள் கிடைத்து விட்டது என்பதனை உணர்ந்து கொண்டு நல்லபடியாக இருக்க பழகு. தெய்வம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நாம் செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் தெய்வம் சர்வ நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துகிறேன் என்பது மட்டும் உனக்கு புரியட்டும். நான் நடத்திய நல்ல விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கு சாதகமாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகிறாய்.
ஒவ்வொரு நாளும் இது போன்ற ஒரு நாள் நமக்கு கிடைத்து விடாதா என்று எண்ணி எண்ணி ஏங்கி தவித்து கொண்டிருந்த நாளில் இன்று இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகின்றது. சிவபெருமானினுடைய அருளோடும் நந்தி தேவரினுடைய அருளோடும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த மாற்றத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். அவர்களின் புகைப்படத்தை கண்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய பேரதிர்ஷ்டங்கள் என்னவென்பது சர்வ நிச்சயமாக உன்னுடைய கண் முன்னால் உனக்கு தெரிய வந்துவிடும். இனியாவது நாம் ஆசைப்பட்டதுபடி நம் வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நல்ல நேரத்தை உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாற்றி நீ நினைத்து விட்டால் உன்னுடைய வெற்றியை முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை என் பிள்ளையே நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வெவ்வேறு விதமான சோதனைகள் என்று சொல்லி எப்பொழுதுமே ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. எல்லாவற்றிற்கும் முடிவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் நிச்சயமாக தெய்வத்தின் அருளை பெற்றிருக்க வேண்டும். தெய்வம் நிச்சயமாக நம்மை தேடி வந்து நமக்கான வெற்றியை கொடுக்க முன்வர வேண்டும். அப்படி நடந்து விட்டால் மட்டும் போதுமே, என் பிள்ளை சர்வ நிச்சயமாக தன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் மீட்டெடுத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரையும் எண்ணி கவலைப்படாதே. யாரின் வார்த்தைகளையும் எண்ணி வருத்தப்படாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே சில நேரங்களில் தெரியாமல் இருந்து விடுகின்றது. அப்படியானால் இன்று நீ தெரிந்து கொண்ட இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னை தேடி வரும். சிவபெருமானினுடைய அருளோடும் நந்தி தேவரினுடைய அருளோடும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னால் நடத்த முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான உற்சாகத்தையும் நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்து நில். தெய்வம் உன்னை எந்த நிலையிலும் ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கின்றது. மனதில் உண்மையும் நேர்மையும் இருந்துவிட்டால் போதும். நீ அழைக்காமலேயே தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நீ நினைத்தது போல இல்லாமல் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
இன்று அம்மா காண்பித்த புகைப்படத்தை மனதில் நினைத்து கொண்டு ஓம் சிவாய நமக என்று நமச்சிவாய என்றோ என் பிள்ளை நீ சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு மிகப்பெரிய நல்லது நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.